மைக்ரோ கிரீன்ஸ் எப்படி வளர்க்குறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வெறும் ஒரு
ஸோ பாவம் நல்லூர் அவர், அதையும் கட் பண்ணி கொடுக்குறேன் இரு. இந்த ப இந்த ஹோல் பைல் பர்ன் பண்ணிடலான்னு. ஏன்னா காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வெயிலும் நல்லா இருக்குது. So this is the right time to burn it.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம். மைக்ரோ கிரீன்ஸ் எப்படி வளர்க்குறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வெறும் ஒரு ட்ரே தான், இவ்வளோ பெரிய ட்ரே பாருங்கள். இது ட்ரே, அதில் காம்பாஸ்ட் ரொப்பிட்டு வாட்டர் க்ரெஸ் சீட்ஸ்ன்னு வரும். இது இப்போ வாட்டர் க்ரெஸ் சீட்ஸு, இல்லைன்னா மஸ்டர்ட் க்ரீன் சீட்ஸ் கூட போடலாம். ஒரு இவ்வளோ ஹைட்டாக வளரும் அது. So this is just second day போட்டு, முந்தினே தான் போட்டேன். டூ டேஸில் இவ்வளோ வந்துட்டு இருக்கு பாருங்கள். எதுவும் இல்லைங்க, வெறும் காம்பாஸ்ட் போட்டு சீட்ஸ் போட்டு மேலே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காம்பாஸ்ட் தூவி விட்டு தண்ணி ஊற்றி விட்டேங்க. And it's good progress. இன்னும் டென்ஸாக கூட ரொப்பலாம் போல இருக்குது seeds. But this is the first time I'm trying it out. So let's see how it goes. அப்படியே போக போக இம்ப்ரூவ் பண்ணிடலாம். This is still indoors. வெளியே இன்னும் டெம்பரேச்சர் இன்னும் சப் ஜீரோவில் தான் இருக்குது. டே டைமில் கொஞ்சம் ஓகே. ஸோ கொஞ்சம் டே டைமில் வெயில் இருந்துச்சுன்னா எடுத்துன்னு போய் வெளியே விண்டோஸில் கிட்ட வைக்குவேன். Otherwise it is in my room. ஒரு டியூப்லைட் ஒண்டி தான் இருக்குங்க. இந்த டியூப்லைட்லேயே இவ்வளோ மேனேஜ் ஆகினுக்குது. Can grow well. அதே மாதிரி நிறைய சீட்ஸ் வச்சுருக்கிறேன் பாருங்கள் இங்கே கூட. ஸோ இது குக்கம்பரு, குக்கம் மெலான்ன்ட்டு சின்னதாக ஒரு ஒரு மெலன் ஷேப்பில் குக்கம்பர் வளருது அது. These are different other seeds. எல்லாத்தையும் லேபிள் பண்ணியிருக்கிறேன். இங்கே இருக்கும் பாருங்கள் லேபிள் எல்லாம். And they are all in my work டெஸ்க்குங்க. It's it's a closed room, no windows, just a tube light. அதுலேயே வளருதுங்க. நான் டியூப் லைட் போட்டுன்னு உட்காந்து வேலை பண்ணி நிற்பேன். அந்த லைட்லேயே ஹோல் டே தே க்ரோ. எனக்குன்னா ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா temperature where it is more bright and sunny, I go take it outside. இல்லை அவுட் சைடுன்னு இல்லை, லைக் இன்சைட் the window தான். But I take it more towards sunlight and then leave it there for the whole day. Managing okay. And there is one more update as well I wanted to give. Last time இந்த பாக்ஸுங்க எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆச்சு பாருங்கள். பாக்ஸ்லேருந்து சீட்ஸ் எடுக்கிறது, இந்த சீட்லிங்ஸு. அதனால தான் இது கீழே இருக்குது பாருங்கள். இது சிலிக்கான் இது. So this this is crunchable. இப்படி ப்ரெஸ் பண்ணாக்கா இது க்ரன்ச் ஆகிட்டு வெளியே வந்துடுதுங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரேஸ் வாங்கியிருக்கிறேன். So it helps.
And this can be reusable. நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டடியாக இருக்குது. டெம்யூவில் தான் வாங்கினேன். Very good from what I see. இன்னும் ஒரு பத்து வாங்கியிருக்கேன். இது there are I பா லைக் ஜஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு அஞ்சு வாங்கினேன். அஞ்சும் யூஸ் பண்ணிட்டேன் இப்போது. There are in different areas of the house with lot of seeds. இன்னும் ஒரு பத்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்த உடனே I will plant more seeds. So சீடிங்கெல்லாம் start ஆயிடுச்சுங்க. Today is March second, so we are almost on the cusp of spring.
Second மார்ச்சுங்க, Sunday. நல்ல வெயிலுங்க, நல்ல டெம்பரேச்சரு, நல்ல ஒரு லெவன் டிகிரிஸ் இருக்குங்க இப்போ. அதான் இப்போ கா அது காற்று கூட இல்லை. சீக்கிரமே வந்தேன். இப்போ டுவெல் ஓ கிளாக் இப்போ. ஸோ பக்கத்து இவங்களுக்கு நான் நேற்று காமிச்சிருந்தேன், இது இருட்டு இருந்துச்சு. So this is what I'm I have asked the next door neighbour to help. இது வந்துட்டு ஒரு பெரிய யூனிட் ஆஃப் ஆங்கிள் ப்ராக்கெட்ஸ் கிடச்சிச்சுங்க. So it's a long one actually பார்த்த பண்ணினா. So this will be used as a base for the green house. இதெல்லாம் ஃபுல் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிட்டு ஸ்க்ரூவில் இருந்துச்சுங்க. எல்லாம் ஃபுல் ஸ்க்ரூ அப் ஆகிட்டு ரொம்ப ரஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு வேறு. It's still strong, you can see it is still strong. Just that like எனக்கு அந்த ஸ்க்ரூ ரொம்ப ரஸ்ட் ஆனதுனால அதெல்லாம் பிரிக்க முடியல, எனக்கு ஓப்பன் பண்ணி எடுக்க முடியல. ஸோ பக்கத்தில் ஒரு வேலை பண்ணுறாரு இல்லைங்களா? So he's he's like a workman basically. He does lot of carpentry, metal ஒர்க்கெல்லாம். So this is what was there in there. இப்போ இது அவர் ஒடிச்சு எடுத்துக்கிறாரு கிரைண்டர் போட்டு. He basically cut it out. அவர் சொன்னார் நேற்று, நான் எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவேன். நான் சண்டேலாம் எட்டு மணி ஏஞ்சிக்கிறது it's a miracle. Our eleven O clock ஏஞ்சுவாங்க Sunday எல்லாம். இப்பெல்லாம் வீக்கெண்ட் டு வீக்கெண்ட் வாழ்க்கை தானே ஐடி பீப்புள். பட் எனிவே, இப்போ பன்னெண்டு மணிக்கு வந்துட்டேன். இவர் இவர் வராருன்ற எக்ஸ்பெக்டேஷனில் தான் சீக்கிரம் வந்தேன். But by the time I came here, he has everything ready, which is good. இப்போ நான் I can actually make the base now and start building this கொஞ்சம் கொஞ்சமாக. அதை ஆகிட்டு தான் இதில் எக்ஸாக்ட் டேமேஜ் தெரியும். பேஸ் எப்படி இருந்தாலும் போயிட்டு இருக்கு தெரியுது எனக்கு. So that is what is getting replaced with. So ஒன்று அது அது அப்புறமா பில்ட் பண்ண பில்ட் பண்ண தான் I will know more damage as it happens. Anyway, in other news, he is getting a drum ready. அங்கே ப்ளூ கலர் தெரிது பாருங்க ஒரு drum. He is getting that drum ready. So பாவம் நல்லூர் அவர். அதையும் கட் பண்ணி கொடுக்குறேன் இரு. இந்த ப இந்த ஹோல் பைல் பர்ன் பண்ணிடலான்னு. ஏன்னா காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வெயிலும் நல்லா இருக்குது. So this is the right time to burn it. இந்த வுட் பைல் போச்சுன்னா பெருசாக இது பாருங்க.
This whole file போச்சுன்னா I have lot of space here to do work. இங்கே எப்படி இருந்தாலும் ஒரு eventually I will put polytunnel. இந்த இது இந்த மாதிரி ஒரு பாலிடனல் போடுவேன், but will be a smaller one. But in the meantime இப்போத்துக்கு I will I have a temporary green house structure அங்கே. ஸோ I will டெம்பரரியாக போட்டு அதில் போட்டு அதில் அதில் சீட்ஸ் எல்லாம் வளர்க்கலான்னு இருக்கிறேன் இப்போத்துக்கு. இந்த இந்த டெம்பரேச்சரில் நல்லா வளருங்க சீட்ஸு, வெளியே வச்சாவே வளரும். பட் நைட் ஓவர் நைட் வெளியே வைக்க முடியாது. க்ரீன் ஹவுஸில் வச்சு பார்க்கலாம். சம் ஆஃப் the early பிளான்ஸுங்கெல்லாம் வளரும். But anyway, without further ado, that is what I will do now. நல்லா நாலு லென்த் இருக்குது பாருங்க. ரெண்டு லாங்கு டென் ஃபீட்டு, இன்னொன்று சின்னது இது. I was expecting it to be six feet feet but இப்போ almost like seven and half feet இருக்குது சின்னது ரெண்டு. Then now I have this metal paint as well. இது ஏதோ ரஸ்ட்டாக இருக்கிறப்ப போடலாமா, டைரக்ட் டு ரஸ்ட் இருக்குது பாருங்கள். It's black. So ஒரு வாட்டி போட்டிங்கன்னா it will stop rust after that. So ஏன்னா பேஸில் போகுது இல்லைங்களா, நல்ல மழை கிழையெல்லாம் விழும். So whatever rust is there will just be consumed and then the paint will save it. It's a one time thing. ஏன்னா இதாயிட்டு படு திருப்ப அப்பப்போ போய் பெயிண்ட் எல்லாம் அடிச்சுருக்க முடியாது. சும்மா ஒரு சின்ன ஸ்க்ரேப் மாதிரி கொடுத்துட்டு இந்த பெயிண்ட் அடிச்சிட போகிறேன் இப்போ. Then I'll start rebuilding the base at least. Then let's see what happens. Paint அடிச்சிட்டாங்க. Looks like a messy job இங்கெல்லாம், but yeah, I am not really going for the greatest paint paintsman of the year. So இங்கே ரெண்டு இருக்குது. இங்கே டால் ஒன்ஸ் எல்லாம், அந்த டென் ஃபீட் ஒன்ஸ் எல்லாம் இங்கே போட்டு இருக்கேன். ஸோ அது காயிட்ட விடுங்க. ஸோ நம்ம ட்ரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனார் அவர். So this is the drum. Opening எல்லாம் இருக்குது பாருங்கள். Looks good. So now it is ready to burn some wood. ரொம்ப நாளாக இதுக்கு தாங்க வெயிட் பண்ணிருக்கிறேன் நான். இந்த ஹோல் லாட்டை கொளுத்திடணும். இப்போ மேட்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். செட்டப் பண்ணிட்டு காட்டுறாருங்க. சில இந்த ஏரியா செலக்ட் பண்ணிக்கிறேங்க, ரைட் நெக்ஸ்ட் காம்போஸ்ட்டு. இங்கே மோஸ்ட்லி எதுவும் வளர்க்க மாட்டோம் போல இருக்குது. அதுக்கு தான் இங்கே ரெண்டு மூணு செங்கல் மாதிரி ஒன்று வச்சு ஹைட்டில் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் போகிக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட் தான், தை பிறந்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் யா, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துக்குது. ஸோ இங்கே இப்போது ஒலை வச்சனாக்கா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். எரியறப்ப காட்டுறேன் இருங்க. எல்லாம் எரிஞ்சு வருது பாருங்க.
ஃபஸ்ட்டு ட்ரை வுட் எல்லாம் போட்டு எரிய வச்சேன். Took me few tries before it started to burn proper properly. போகியோ போகி கொஞ்சம் ஓவராக தான் எரியுதுங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து கொஞ்சம் கட்டைங்களை ஒடிச்சு ஒடிச்சு உள்ளே போடணும் போல இருக்கு. ம். அப்படியே காம்போஸ்ட் பின்னியே எரிச்சிரும் போல இருக்கு, அந்த லெவலில் போகுது. பட் அவ்வளோ ஒன்றும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லை. Just that it's like very fierce fire. இப்போ ஃப்ளேம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கற்றுக்கினாங்க. எல்லாம் லேர்னிங் கர்வ் இதெல்லாம். So now I am in more control of how much flame that comes out. ஏன்னா ஒரு வாட்டி லைக் ரொம்ப ஹைட்டில் வந்துச்சு. I was worried வேறு எதனா அக்கம் பக்கம் ட்ரை வுட் எதனா பற்றிக்க போகுதுன்னு. But now I'm able to control it. இப்போ அந்த லெவலுக்கு மேலே வரமாட்டேங்குது. அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு பீஸ் ஆஃப் ட்ரை வுட் போட்டிருந்தாக்கா you can keep it in control. இதுதாங்க ஃபைனல் பேட்ச் ஆஃப் இது போயிடுச்சு உள்ள. லைக் பரவாயில்லைங்க, எவ்வளோ எரிச்சுக்கிறேன், பட் அவ்வளோதான், கொஞ்சம் தான் சாம்பல். Like but probably that's how whole thing works. But yeah, ப்ளூவாக இருந்துச்சு நல்லா ட்ரம்மு, இப்போ ஆஷ் கலரில் ஆகிட்டுருக்கு. பட் யா லைக் இதுக்கு நெக்ஸ்ட் ஷாட்டில் நான் காட்டுறேன் இருங்க. அங்கே இருந்து நான் காட்டினேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ காட்டினேன் இல்லைங்களா, அந்த ஹோல் பேட்ச் எரிஞ்சிச்சுங்க, அவ்வளோதான். There are still some, but அதெல்லாம் ரொம்ப டேம்பாக இருக்குது. பட் நெக்ஸ்ட் செட்டு இன்னொரு செட்டுக்கு பேர்ன் பண்ணோம். But yeah yeah it was a successful day today. A Sunday தாங்க, second March. Made a big டென்ட்டுங்க. So everything, every junk that was there here is gone. அப்படியே நின்று நின்று எரிச்சு எரிச்சு அப்பா சாமி, ஆல்மோஸ்ட் லைக் ஃபோர் ஹவர்ஸாக எரிச்சுன்னுங்கிறாங்க. யா பட் ஒரு வாட்டி ஒரு லைக் ஃபியூ டைம்ஸ் போய் காரில் உட்காந்துட்டு வந்தேன். இங்கே எங்கே உட்காரது இடம் இல்லைங்களே. ஸோ பக்கத்து அலாட்மெண்ட்டில் நல்லா மோஸ்ட்லி அது வாய்ஸ் எல்லாம் இதாகிடும், மாஸ்க் அவுட் ஆகிடும். பட் லைக் ப்ராப்பராக பார்ட்டி பண்ணின்னு பார்பிக்யூ பண்ணின்னுங்கிறாங்க. பசங்களாங்கிறாங்க, அதுதான் காட்டல நான். ஸோ யா ஸோ இன்னும் ஆகல, சன்செட் ஆகல. இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருக்குது சன்செட்டுக்கு. ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இருக்குது. லைக் இப்போல்லாம் சிக்ஸ் ஓ கிளாக் தான் ஆகுது sunset. So yeah, almost like everything over here is டனுங்க. There are few over there, அதெல்லாம் தெரியுது இல்லைங்களா, அதெல்லாம் மண்ணில் ஊறி இருக்கிறது இல்லைங்களா. So it is very very damp. So அதுங்களெல்லாம் எரிக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் ஒன்று வச்சுட்டு இருக்கோம் அதுக்கு. ஸோ அதுங்களெல்லாம் எடுத்து எடுத்து காய போட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு சண்டே இவ்வளோ பிரைட்டாக நல்லா காற்று இல்லாமல் இருந்துச்சுன்னா, ரொம்ப விண்டியாக இருந்துச்சுன்னா ப க- ப- இது நெருப்பு அங்கங்கே பறந்துடும். Should be as pleasant as this. அப்போ தான் இன்னும் நிதானமாக எரியும். Anyway, those are for the next batch. So now this area is ready to be developed.
டெவலப்னா லைக் ஃபஸ்ட்டு நான் my plan is for polytunnel. இப்போதைக்கு ஒரு டெம்ப்ரரி க்ரீன் ஹவுஸ் போடுறேன், சும்மா plastic green house. Let's see how it develops. Okay, bye bye guys. This is London Vivasayi signing out on March second, Sunday. Bye bye.